ஃபுல் வேவ் ரெக்டிஃபயரில் இந்த BridgeRectifier எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது பேஸ் கொடுப்போம், இங்கே நியூட்ரல் கொடுப்போம். இப்படி கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த பேஸ் இந்த இடம் ப்ளஸ்ஸாக இருக்கும்போது இந்த கரண்ட் எப்படி போகும் அப்படின்னா இந்த டயோடு வழியாக இந்த இடத்துல பாசிட்டிவ் வந்து சேரும். இது அப்படியே பார்த்திங்க அப்படின்னா இந்த லேம்ப் வழியாக இந்த இடத்துக்கு எண்டுக்கு வந்துட்டு இந்த டயோடு இருக்கு இல்லையா, இது வழியாக பார்த்திங்க அப்படின்னா இப்படி ரிட்டர்ன் ஆயிரும். அதாவது ப்ளஸ் ட்ராவலான ஏரியா இது இந்த டயோடு, அதுக்கடுத்து இந்த லோடு, அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டயோடு, அதுக்கடுத்து இங்கே கொண்டு போய் சேர்ந்துடும் பாசிட்டிவ் சைக்கிளில். நெகட்டிவ் அதாவது இங்கே மைனஸ் ஆகும், இங்கே பாசிட்டிவ் வரும்போது இப்போ இந்த பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டயோடு வழியாக வரும், இங்கே வந்து சேர்ந்துடும். இப்போ கரண்ட் டைரக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டயோடு வழியாக ரிட்டர்ன் ஆயிரும். இதில் இந்த டயோடு அதாவது பாசிட்டிவ் இப்படி வர்றது இங்கே தான் நுழைய முடியும், இதுக்குள்ளே நுழைய முடியாது. அதே மாதிரி இங்கே வர பாசிட்டிவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நுழைய முடியாது, இந்த டயோடு வழியாக, இந்த டயோடு வழியாக தான் நுழைஞ்சு இங்கிட்டு வர முடியும். எப்படி பார்த்தாலும் வெவ்வேறு சைக்கிளில் சுற்றும்போது நமக்கு பாசிட்டிவ் இந்த சைடு வரும், நெகட்டிவ் இந்த இடத்துல கிடைக்கும். இந்த மாதிரி தான் இது வந்து ஒர்க் ஆகுது. இதனுடைய இன்புட் வேவ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதனுடைய அவுட்புட் வேவ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இதனுடைய அவுட்புட் வேவ் ஸ்ட்ரக்சர் இருக்கும். நெகட்டிவில் போகவே போகாது. அதாவது இந்த ஜீரோலேருந்து நெகட்டிவ்க்கு போக விடாமல் அந்த ஃபுல் சைன் வேவுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பாசிட்டிவ் சைக்கிளில் உங்களுக்கு ஃபுல் வேவில் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பியூர் டிசியாக இல்லாமல் இடையில இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 வோல்ட்டுக்கு வந்து கிராஸ் ஆகிட்டு போகுது. இப்போ நம்ம இதை வந்து பியூர் பண்ணணும் அப்படின்னா கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேவ் ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி நமக்கு வருது. இப்போ ஒன் சைக்கிளில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் 1 ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறத வச்சுருக்கேன். இப்போ நான் 50 ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறத மாற்றுறேன். நான் 50 ஹெர்ட்ஸ் மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வேவ் ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரியாக வந்துடுது.